அமைப்பு செயலாளர் பந்தல் ராஜா அவர்கள் தேசிய தென்றல் ஐயா டாக்டர் ராஜ்குமார் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். அதே போன்று நம் சமூகத்தில் உள்ள தலைவர்கள் அனைவருக்கும் சால்வையை போற்றி தனது அன்பை வெளிப்படுத்துகிறார்.
முடிஞ்சுங்க. இதான் என்னோட கடமை.
சமுதாயத்துக்கு இந்த மாதிரி இளைஞர் எழுச்சி தேவை. தேசியவாத காங்கிரஸ் சார்பாக தம்பி ராஜா பாதுகாப்புக்காக எங்க கட்சியில எந்த பதவி வந்தாலும் தரத்துக்கு நாங்கள் ரெடி.
சிவாய நம. நாம் எல்லாம் மதிய வேளையில் பசி வயிற்றை தூண்டிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களிடம் உரையாற்றுவதற்காக இந்த வாய்ப்பை நல்கிய இந்த விழா குழுவினர்களுக்கும் அந்த பெயரை பயன்படுத்துவதற்கு
அண்ணா, எங்கப்பா?
இந்த நம்பிக்கை துரோக அரசியல்வாதிகளிடம் விலை போன